வணக்கம், குருவே சரணம். இது ஒரு ஆன்மீக ஸ்டோரி, நல்லா இருக்கும், கேளுங்க கடைசி வரைக்கும் நல்ல தெளிவுகள் கிடைக்கும். அதாவது ஒரு ஊரில் ஒரு 4 பேர் இருப்பாங்க. அந்த 4 பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கடவுள் எங்கே இருக்குது, இந்த சித்தர்கள் மகான்கள்லாம் எங்கே இருக்காங்க, நம்ம நினைக்கிறதுலாம் நடக்குமா, நம்ம வந்து இந்த ஆகாயத்தில் பறக்க முடியுமா அப்படின்ட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க. உடனே அந்த பக்கமாக ஒரு ஞானி மகான் போவாங்க. அவங்க பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்குவாங்க. இறங்கின உடனே அந்த 4 பேர்கிட்ட பேச்சு கொடுப்பாங்க. எப்பா, நீங்கள் பறக்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? உங்கள் ஆசையை நான் நிறைவேற்றுறேன். ஆனால் நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லணும். இப்பயே இந்த இடத்துக்கு ஒரு புஷ்பக விமானத்தை நான் வர வைக்கிறேன், என்னால் முடியும். அதில் ஏறி நான் பயணம் செய்கிறேன், உங்களை சுற்றி காட்டுறேன். ஆனால் நான் ஒரு சில இதெல்லாம் காட்டுவேன், அதுக்கு பதில் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் சொல்லணும். நீங்கள் தப்பாக சொன்னீங்கன்னா அந்த தானாகவே அந்த புஷ்பக விமானத்துலேருந்து உங்களை தள்ளி விட்டுரும் அந்த விமானம், அந்த மாதிரி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. சரி, நாங்கள் வரோம், அது என்ன காட்டுறதை நாங்கள் பார்த்து பதில் சொல்லணும், அவ்வளோதானே, எங்களுக்கு எல்லாம் தெரியும்னுட்டு 4 பேர் என்ன பண்ணுறாங்க, ஏறிக்கிறாங்க அந்த புஷ்பக விமானத்து மேலே. ஏறின உடனே அந்த காடு மலைகள் எல்லாம் கடந்து அப்படியே போகுது. ஒரு காட்டு பகுதி வருது. அந்த காட்டு பகுதி வந்த உடனே ஒரு பக்கம் ஒரு புலி குட்டியெல்லாம் போட்டுட்டு கத்திக்கிட்டு கிடக்கு பசிக்கு. அந்த புலி குட்டி போட்டுட்டு ரொம்ப பசியாக இருக்குது, ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு கிடைக்குமான்னு தேடிக்கிட்டு வருது. இன்னொரு பக்கம் மான் அதே மாதிரி குட்டிகளை போட்டுட்டு அதுவும் பசியாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னுட்டு தேடிக்கிட்டு வருது. இரண்டும் சந்திக்கும் நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, அந்த புலி வந்து அந்த மானை கடித்து சாப்பிட்டு போயிட்டு புலி குட்டிக்கு பால் கொடுத்து சந்தோஷமாக வச்சுக்கிட்டு இருக்கும். இந்த பக்கம் அந்த மானுடைய குட்டிங்களெல்லாம் சோகமாக இருக்கும். ஏன்னா அம்மா இல்லை, இறந்துடுச்சு இல்லை, அதனால். இந்த நிகழ்வுகளை மேலேருந்து அந்த மகன் அந்த 4 பேருக்கு காட்டுறாங்க. எப்பா மொதால நீ வா, பதில்களை கூறு, இது எது சரி எது தவறுன்னுட்டு இப்படின்னுட்டு கேட்குறாங்க. அதுக்கு அந்த மொத புள்ள சொல்கிறான், என்ன பண்ணும் பசி எடுத்தா அது வந்து மானை கடிச்சு சாப்பிட்டது சரிதான் சொன்ன செகண்ட் அந்த புஷ்பக விமானத்துலேருந்து கீழே விழுந்துருவான். ஏன்னா அந்த பதில் தப்பு. மூணாவது ஆள் வரான். மூணாவது ஆள் வந்து என்ன சொல்கிறான், மான் மீது தான் தப்பு, எதுக்கு அந்த புலி தான் பசியோடு இருக்குது, எதுக்கு அது கிட்ட வரணும், அது மீது தான் தப்பு, இதுதான் கரெக்டான விட அப்படின்னு சொல்கிறான். அதுவும் தப்பான பதில், அந்த புஷ்பக விமானம் கீழே தள்ளி விட்டுரும். மூணாவது நபர் வராங்க. மூணாவது நபர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இரண்டுமே செய்தது கரெக்டு தான். பசி எடுக்கும் பொழுது இயற்கையாக இயல்பாக என்ன அங்கே நிகழும், இதுதான் நிகழும், இரண்டும் பண்ணது சரி, அந்த புலி பண்ணது சரிதான் அப்படின்னு சொன்ன செகண்ட் அந்த புலியும் கீழே விழுந்துடுறான். ஐயோ அந்த பதிலும் தப்பு அப்படின்னுட்டு உடனே நாலாவது நபர் வராங்க. வந்த உடனே அந்த மகன் அந்த ஞானி கேட்குறாங்க, எப்போ நீ இந்த நிகழ்வுகளை பார்த்தல, உனக்கு தெரிஞ்ச பதிலை சொல்லு அப்படின்னுட்டு. அந்த புள்ள சொல்கிறான், எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறான். புஷ்பக விமானம் கீழேயே தள்ளலை, அவனை மேலேயே வச்சுக்கிட்டு இருக்கு.
எதுக்கு இந்த கதை, எதுக்கு இந்த தெளிவுகள்னா, எந்த கொம்பனாலையும் எல்லாத்துக்கும் பதில்களை கூற முடியாது. இதுதான் உண்மை, மாபெரும் உண்மை. அந்த புள்ள உண்மையை சொன்னா எனக்கு தெரியாதுன்னு, அதுதான் உண்மையான பதில். இந்த உலகத்தில் நம்மளுக்கு தெரியாதது நிறைய இருக்குது. தனக்கு தான் தெரியும்னுட்டு அகங்காரம் ஆணவம் பிடிச்சி கிடக்கக்கூடாது. அப்புறம் அந்த புள்ள அழகாக கீழே இறங்கி வந்துட்டாங்க. நம்மளும் நம்ம வாழ்கிற காலத்தில் நம்ம லைஃப்பில் ஓப்பனாக ஒன்று தெரியும்னா தெரியும், தெரியாதுன்னா தெரியாதுன்னு ஒத்துக்கொள்ளணும். எனக்கு தான் எல்லாம் தெரியும், நீ என்ன அப்படின்ற ஒரு எண்ணம் தனக்குள்ளே இருந்தால் தானாகவே அகங்காரம், தானாகவே திமிரு, என்னென்ன இருக்கோ எல்லாம் தன்னுள்ள வந்து ஒட்டி கொள்ளும். நம்மளும் இந்த கதை மூலிமா இதை நம்ம நம்ம மைண்டில் ஏற்றிக்கிட்டு நம்மளுக்கு தெரியுன்றது தெரியும்னு சொல்லலாம், தெரியாதுன்ற இடத்த நல்லா ஜாலியாக ஒத்துக்கணும். எனக்கு தெரியாது, நான் ஒரு வெத்து வெட்டு, ஒரு ஜீரோ என்றதை நம்மளே நம்மளுக்கு கொடுத்து கொள்ளணும். இந்த மாதிரி கொடுத்து கொள்ளும் பொழுது ஒரு மனிதன் மன நிறைவடைவான். ஏன்னா மனம் அவனை ரொம்ப தொல்லை பண்ணாது. எனக்கு எல்லாம் தெரியும்னு நம்ம சொல்லிட்டு போயிட்டோன்னா உள்ளுக்குள்ளே ஒன்றும் தெரியாது. ஆனால் நைட்டுக்கெல்லாம் தூங்காமல் நம்மளுக்கு தெரியும்னு சொல்லிட்டோமே, என்ன நடக்குமோ என்ன நடக்குமோ நம்ம மனம் நம்மளை வச்சு செய்யும். அதுவே நம்ம தெரியாது என்னும் பொழுது நம்மளை ஃப்ரீயாக தூங்க விட்டுரும். எந்த தொல்லையும் கொடுக்காதுங்க. நம்ம மனதோட விளையாட கற்றுக்கொள்ளணும்னா நல்ல குருமார்களோட பயணம் செய்யணும். குருமார்கள் அருள் பெற்று கொண்டால் மட்டுமே இந்த வாழ்க்கையில் வாழ்கிறதுக்கு நல்ல தெளிவுகள் கிடைக்கும். சிந்திச்சு பார்த்து செயலை மாற்றுங்க. நன்றி, வணக்கம்.